முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் அவர் என்ன தவறு விட்டாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எக்கனாமியில் தான் தவறு விட்டாருன்னு நான் நம்புகிறேன். இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் சில தவறுகளை செஞ்சாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்கிலிருந்து அவர் சிங்கள புத்திஸ்ட் மட்டும் பேசிக்கொண்டு போனதால் அடுத்த மனுஷரை பிரித்து கொண்டாங்க.
இப்போ ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் இந்த பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாருன்னு நினைக்கிறீங்களா?
இனி இவர் ப்ரூவ் பண்ணவங்க, அடுத்தவங்க நாங்கள் செய்கிறோன்னு செல்றவங்க.
இப்போ நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க?
நான் இப்போ இன்னும் மொட்டு கட்சியில் தான் இருக்கிறேன்.
ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்களால் இந்த தேர்தலில் வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
எந்த கவர்மெண்ட்டுக்கும் விரோதமாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வரத்தான் செய்யும். That's why governance and there will be a resistance. But ஒன்று மட்டும் சுவர், கடைசியாக மனுஷன் யோசிப்பாங்க, அதை யாருக்கு இது செய்ய இயலும், வேறு அவங்களுக்கு இதை செய்ய முடியலாமா? என்ன சொல்கிறாங்களா, விஷயம் ரொம்ப சீக்ரெட். ரணிலுக்கு ஓட்டு போட்டா செப்டம்பரில் Ranil ஜனாதிபதி, வேற யாருக்கும் மாறி போட்டா அடுத்த டிசம்பரில் Ranil தான் ஜனாதிபதி, அதுதான் நெக்ஸ்ட் இயர்.
ம். ஜனாதிபதி. ஆ.
அதில் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த கவர்மெண்ட் எலெக்ஷனை யாருக்கும் வெல்லலாம், எலெக்ஷனை வெத்தினால் யார் யாரும் வெல்லதான் வரும், இதுல பெரிய ஒரு இது இல்லை இது. பட் வெத்தினத்துக்கு பிறகு இதை எப்படி கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ற என்றது ஒரு கஷ்டமான விஷயம்.
ஆ. புதுசாக வந்து ஒரு அரசாங்கம் மாறினா நாட்டில் என்ன தேவையில்லாத விஷயங்கள் மக்களுக்கு சுமத்தப்படும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஒரு இப்போ இருக்கிற சிஸ்டம் கொஞ்சம் மாறிட்டுன்னு வைங்க, என்ன ஆகும்?
கொஞ்சம் டேஞ்சர் ஒன்று இருக்குது. என்ன பண்ணி சொன்னால், இப்போ நான் நேரத்தோட சொன்ன மாதிரி, அப்போ இந்த சல்லி எங்கால எடுக்க போறீங்க?
அவங்களால செய்ய முடியுமா நாட்டை? எனக்கு அது அந்த அந்த தெளிவு வந்து மக்களுக்கு வேணும்.
அதுதான்
இப்போ ஜேவிபி இருக்காங்க, எஸ்ஏபி இருக்காங்க, இவங்களால நாட்டை செய்ய முடியுமா? ஏன் அதை செய்ய முடியாம அவங்களுக்கு?
கட்டாயம் முக்கியமான கொஸ்டின். திரு கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு 69 லட்சம் பேர் ஓட்டு கொடுத்தாங்க, இல்லாத அளவு.
இது வரைக்கும் இல்லாத அளவு.
ஐஎம்எஃப் வித்ட்ரோ பண்ணுவாங்க.
ம். அப்படி வாய்ப்பு இருக்கா
ஐஎம்எஃப் தள்ளி, ஓ ஆஃப்கோர்ஸ். இப்போ ஐஎம்எஃப் வந்து பார்ட்டியோடையில ஒர்க் பண்ணுறது, அரசாங்கத்தோட.
அரசாங்கத்தோட?
அரசாங்கமாக நாங்கள் அக்ரி ஆகிருக்கிறோம். அந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்து தான் நாங்கள் கஷ்டம். யார் புரியும் 18% வெட் போடுறதுக்கு கவர்மெண்ட் அன்பாப்புலர் ஆகும். ஆனால் அப்படி செய்யாட்டி ஐஎம்எஃப் வித்ட்ரோ ஆகும். ஐஎம்எஃப் வித்ட்ரோ ஆனால் ருப்பி மறாலும் 400 ரூபாய்க்கு போகும். இனி அதனாலே செய்யலாது, உண்மையாகவே செய்யலாது. ஒரு வருஷமாச்சல்லைக்கு பெரிய ஒரு பாதிப்பு எதிர்பார்க்கறதுக்கு இடம் இருக்குது. tamil மக்கள், இப்போ நான் tamil ஆடியன்ஸுக்கு பேசுகிற சுற்றி திரு ஜனாதிபதி அவர்கள் உங்களுக்கு நல்லா விளப்பம், அவர் ஒரு இணைவாதி இல்லை, பயமில்லாமல் பேசுவார், பயமில்லாமல் செய்கிறார். அவர் 13 இதை நான் கொடுக்கத்தான் செய்கிறேன், சிங்கள மக்கள் பயமில்லாமல் செய்கிறேன், நான் கொடுக்கத்தான் செய்வேன், கட்டாயம் செய்யணும்.
அது அது நடக்குமா? அது நிறைய காலமாக பேசப்படுது.
இல்லை, அவர் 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 செஞ்சு இருக்கிறார், கட்டாயம் நடக்கத்தான் செய்யும். இன்றைக்கு நாங்கள் சுமந்திரன் அவர்கிட்ட சொல்லி உங்களோட ப்ரைவேட் பில்லை கொண்டாங்க, பழைய முறை மாதிரி இந்த மாகாண சபையை வைக்கிறது.
ஓகே.
ஒரு தூரத்துக்கு இந்த போலீஸ் பவரையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பிரியமாக இருக்கிறோம்.
ஓ.
லேண்ட் பவரையும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பிரியமாக இருக்கும். வேற ஒரு கமிஷனோட போட்டு அந்த அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு அந்த அந்த ஏரியாவில் உள்ள லேண்டை கொடுக்குற மாதிரி இருக்குது. இவ்வளோ நேரம் பேச்சு மட்டும்தான். நாங்கள் லோ கொண்டு இருக்கிறோம், கமிஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறோம், இன்டர்ன் செக்ரட்டேரியட். இனி இது லாஸ்ட் சான்ஸ் tamil மக்களுக்கு.
ஜனாதிபதி மீது அந்த அவர் வந்து முந்தி இருந்த அரசாங்கத்தோடு இருந்தவர்களுக்கு உதவி செய்கிறாரு, அவர் அவங்கள காப்பாத்துறாரு, அந்த மாதிரியான விமர்சனங்கள்
அப்படி இருக்கேல. அதனா இருந்தால் ஏன் நாமல் ராஜபக்ஷ வேறு கண்டெஸ்ட் பண்ணுறாங்க?
ம்
இதில் எல்லாருக்கும் விளப்பம், நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணுற மூலம் யாரோட ஓட்டோடையும் பிரசிடென்ட் ஓட்டு தான் உடையும்.
ம் ம்
பிரசிடென்ட் அவரை பாதுகாக்கிறேன்னு சொன்னால் அவங்களோட ஃபேமிலியை பாதுகாக்கிறேன்டால் அவர் வந்து இவரோட கேம்பெயின் இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க ஃபேமிலியோட. சப்போர்ட் பண்ணாததுக்கு காரணம் வந்து மனுஷர் சொன்ன மாதிரி அவர் ஒருத்தருக்கும் சப்போர்ட் பண்ணல, அவர் நாட்டுக்காக முன்னுக்கு எடுத்திருக்கிறாங்க. இனி எந்த ஒரு ஓட் கூட நாமளுக்கு போகிறேன்னு சொன்னால் உண்மையாகவே அது சஜித்துக்கு தான் வாசி. அப்போ ராஜபக்ஷ இன்றைக்கு கேம்ப் இருக்கிறது வந்து சஜித்தோடுன்றது தான் விளங்குது. கோட்டாபே ராஜபக்ஷ எந்தவித கலவரம் ஒன்றும் வரல முஸ்லீம்களுக்கோ tamil மக்களுக்கோ ஒன்றுக்கும். சின்ன சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்குதும். ஒரே ஒரு இல் ஃபேட்டட் இதுதான் அந்த ஃபோர்ஸ் கிரிமேஷன். ஆக பெரிய ஒரு இந்த உடல் எரிக்கப்பட்டது.
உடல் எரிக்கப்பட்ட சம்பவம்.
அது ஆகவே ஆகவே தேவையில்லாத ஒரு விஷயம் உண்டு.
ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்தீங்க. அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை சந்திக்கப்பட்டிருந்தது முஸ்லீம் மக்கள். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஜனாதிபதியோடு மிக நெருக்கமானவர், அவரோடு அதை பற்றி என்ன பேசுனீங்க, என்ன நடந்தது அந்த டைம்?
அந்த டைமில் முஸ்லீம்களுக்கு விரோதமாக போகிறது ஒரு ஃபேஷன். டாக்டர்ஸும் விரோதம் எங்களோட. கோர்ட்ஸுக்கு போனால் கோர்ட்ஸாலையும் தரமாட்டான். அதே நேரத்தில் கார்டினலும் இதுக்கு விரோதப்படுத்தாங்க. எங்கட அந்த அவங்க இப்போ நான் என்ன செய்கிறது? நான் ஒரு எனக்கு நான் என்னோட எல்லாரும் நான் சொல்கிறத கேட்டு முஸ்லீம்கள் ஓட் பண்ணவும் இல்லை. நான் ஒரு நேஷனலிஸ்ட் எம்பி, அவள் இருந்து கொண்டு தான் நான் ஃபைட் பண்ணேன். கார்டினல் எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க வேணாம். ஏன் அவரோட எனக்கு பர்சனலாக இருக்கிறார். அப்போ இம்ரான் கான் இலங்கைக்கு வந்த நேரம் நான் அவரோட மினிஸ்டரின் அட்டெண்டன்ஸாக இருந்து அவரோட கதைச்சி அவரையும் போட்டு பேசி அவரால் இல்லை, அது வரச்செல்லைக்கு எல்லாம் சமைச்சு வெஞ்சிருந்துச்சு.
அவரால் தான் இது வந்து ஓரளவுக்கு
இனி அவரால் வந்து இன்னும் ஒரு புஷனை கொடுத்து ஃபைனலாக இது ரிசால்வ் ஆயிடுச்சு.
புது அரசாங்கம். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஓகே, ஜனாதிபதி இவ்வளவு செஞ்சிருக்காரு இந்த 2 வருஷத்துல, நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்றாங்க, வீட்டு எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளவு பெரிய பெரிய ஒரு போட்டி அவருக்கு வந்திருக்கணும்? அந்த அந்த ஒரு போட்டி வராமலே அவர் வென்றிருக்கணும் இல்லை, அது என்ன, எதுக்காக அந்த போட்டி உருவானது?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
76 வருஷமாக எங்களோட health indicators are very high, எங்களோட ரோட்ஸ் are good, எங்களோட வெஹிக்கிள்ஸ் வந்திருக்குது, ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லல அது. ஆனால் எங்களோட கம்பேர் பண்ணின்னு இருந்த அடுத்த கண்ட்ரி தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் எங்களை விட்டுட்டு எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
சிங்கப்பூர்.
இனி அதனால் மக்களுக்கு ஒரு வெறுப்பொண்டு இருக்குது. அடே நாங்கள் எதிர்பார்த்த லெவலுக்கு நாடு போய்த்தில்லை, இந்த சிஸ்டத்துக்கு விரோதம் ஒன்று இருக்குது இல்லைன்னு சொல்லல.
ஓ,
அது ஒன்றுமே செஞ்சில்லைன்னு ஜேவிபி சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போ நான் இன்றைக்கு லாயராகி இந்த லெவலுக்கு வந்து பரிமினிஸ்டராக இருக்கிறது வந்து ஃப்ரீ எஜுகேஷனால், நீங்களும் ஃப்ரீ எஜுகேஷனால்.
ம், ஆமாம், அதே தான்.
அதுக்கு யார் சளி கொடுத்தாங்க? கவர்மெண்டால் தான் கொடுத்தாங்க. உரம் சும்மா கொடுத்தாங்க, ஃபர்டிலைசர் சப்சிடியரி. என்ன நினைச்சு கவர்மெண்ட்டில் சல்லி இல்லா போச்சு.
ம்,
கவர்மெண்ட்டில் சல்லி இல்லா போனால் டாலர் இல்லா போச்சு. 2003 ரூபாய்க்கு இந்த டாலர் 370 ரூபாய்க்கு போச்சு. 203 ரூபாய்க்கு இருந்த டாலர் 370 ரூபாய்க்கு போச்சு.
எஸ்.
ரிசர்வ்ஸ் எல்லாம் 7.7 பில்லியன்ல இந்த ரிசர்வ் 20 மில்லியனுக்கு வந்துச்சு.
இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடிச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கு. நாங்கள் வந்து கடந்த வீடியோக்களில் எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோட நிறைய பேசியிருக்கோம், ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களோட பேசணும், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களோட பேசணும். அவங்கள்ட்ட இருந்து மக்களுக்கு என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கு, அடுத்த தேர்தலில் வெண்டா என்னென்ன புது விஷயங்கள் செய்ய போறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து நீதி மற்றும் வெளிநாட்டு அமைச்சர், வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்களை அவருடைய அலுவலகத்திலே சந்திக்க போகிறோம். உள்ளே போயிட்டு அவரை சந்திச்சு அடுத்து என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். வாங்க. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க?
நான் இப்போ இன்னும் மொட்டு கட்சியில் தான் இருக்கிறேன்.
ஓகே.
இந்த மொட்டு கட்சியில் இருந்து கொண்டு நாங்கள் நாட்டுக்காக சில ஸ்டாண்டர்ட் எடுத்திருக்கிறோம்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள், அவர் என்ன தவறு விட்டாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எக்கனாமியில் தான் தவறு விட்டாருன்னு நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் அவர் வர செல்லைக்கு நாங்கள் எல்லாரும் முழு நாட்டுக்கும் தேவையான ஒரு லீடராக வரணும்னு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். ஆனால் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கிலிருந்து அவர் சிங்கள புத்திஸ்ட் என்று மட்டும் பேசிக்கொண்டு போனதால் அடுத்த மனுஷரை பிரித்து கொண்டாங்க. இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் சில தவறுகள் செஞ்சாங்க. ஆனால் ஒரு ஆனஸ்ட் லீடர், பட் எக்கனாமியை ஹேண்டில் பண்ணலாம் போனால் பொருளாதாரம் விழுந்தால் எல்லாமே விழுந்துடும். அதுதான் நாங்கள் கண்டோம்.
இப்போ ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கே அவர்கள் இந்த பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் ஒரு கையில் ஒரு 3 துறைக்கு அதை செஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், 1993 பிரேமதாஸ் அவர்களை மர்டர் பண்ண டைம் ஒரு லீடர்லெஸ் சொசைட்டி. பிரேமதாசியும் இல்லை, லலித் முல்லி இல்லை, ஜாஜாவாதன ரிட்டையர் ஆகி காமினி திசாநாயக்கா ஒப்போசிஷனில். அப்போ டிபி விஜயதுங்கைக்கு செய்யலாமா? செய்யலை. அவர் தான் அந்த கொஞ்ச நாள் இருந்தால், ஆனால் இவர் தான் அதை பாரம் எடுத்து பிரைம் மினிஸ்டராக கண்ட்ரியை ஸ்டெபிலைஸ் பண்ண.
அவர் கொஞ்ச காலம் இருந்தார்.
1999இல் Sri Lanka ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரிசெஷனுக்கு போச்சு உங்களுக்கு விளப்பம். அதுக்கு பிறகு 2001 ஆச்சலேக்கு Sri Lanka economy very bad shape இருந்தாங்க. இவர் வந்து திரு சந்திரிகா பண்டாரநாயக்கா அம்மையரின் பிரசிடென்சியில் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. ஆனால் 2003-4 ஆச்சலேக்கு மீண்டும் க்ரோத்தை கொண்டாங்க செகண்ட் டைம். தேர்ட் டைம் 2022ல் எங்கள் எக்கனாமி கான்ட்ராக்ட் ஆயிடுச்சு 12.3%. அப்படின்னு சொன்னால் க்ரோத் இல்லை, ரிசெஷன். இனி இந்திய காய்ச்சலுக்கு உங்களுக்கு விளங்குது, பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. இனி இவர் ப்ரூவ் பண்ணவங்க அடுத்தவங்க நாங்கள் செய்கிறோன்னு செல்றவங்க. அப்போ ப்ரூவ் பண்ணவங்களோட இருக்கணுமா, அப்படி இல்லாட்டி நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி லொட்டரிங் எடுத்துகிற மாதிரி பார்க்குறதா இந்த தேர்வு தான் வாக்காளிகளுக்கு இருக்கிறது.
ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்களால் இந்த தேர்தலில் வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படி
கட்டாயம் கட்டாயம் வெல்ல முடியும் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் நம்புறீங்களா? நோ, அவருக்கு கிட்டத்தட்ட 100 பார்லிமெண்ட் எம்பிமார், சீனியர் பீப்புள், SLPP the stalwarts, Chandrasena, Prasanna Ranatunga, Rohitha Abeywardena, Pavithra, அது டாப் கிளாஸ். அதே நேரத்தில் எங்களோட மினிஸ்டர்ஸ் ரமேஷ் பத்திரன, Kanchana perform very well, Shehan Semasinghe, இவங்க எல்லாரும் ஒரு ரிஸ்க் கொண்டு எடுத்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுற காரணம் வந்து நாட்டை முன்னுக்கு போட்டிருக்கிறதால் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. கடைசி மூமெண்ட்டில் மனுஷன் இப்படிதான் எந்த கவர்மெண்ட்டுக்கும் விரோதமாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வரத்தான் செய்யும். That's why governance and there will be a resistance. But ஒன்று மட்டும் சுவர், கடைசியாக மனுஷன் யோசிப்பாங்க, அட யாருக்கு இது செய்ய இயலும், வேறு அவங்களுக்கு இதை செய்ய முடியலாமா என்ற இதில் கடைசி நேரத்தில் தருவாயில் இவங்களுக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு இது ஒன்று இருக்குது.
பொதுவாக இப்போ கடந்த அந்த ஆர்ப்பாட்டம் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் மீது மக்களுக்கு பெரிய ஒரு விரக்தியும் வெறுப்பும் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சியிலிருந்து மாறி அவங்க வர்றதால ஓட் எண்ணிக்கை கூடும் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க சொல்றதால அவங்க வாக்களிப்பாங்க மக்கள் நினைக்கிறீங்களா?
இப்படி கொண்டு இருக்குது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஆன் the ground politics செய்கிற சொல்லிக்கு உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு எங்கேயும் அப்படித்தான் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கணும். அந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு எம்பி, அதே நேரத்தில் அவரோட ஷாக்கா சமிதி, அதே நேரத்தில் அவரோட எலக்டோரல் இது இனி அது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் இருக்கிற ஓட்டை கேன்வாஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. இனி அதனால் எல்லாரும் வாரன்னு சொன்னால் மிச்சம் பேர் ஆகவே ப்ராப்ளம் இல்லாட்டி இது இந்த மாற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். இல்லை இலங்கையில் மட்டுமில்லை, எல்லா இடத்துலையும் நடக்கிறது. இனி இது வந்து அதான் பிரசிடென்ட் சொன்னாங்க, அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்கிறேன்னு சொன்னால் இது ஏண்ட அந்த எலெக்ஷன், ஏன் எலெக்ஷனில் என்ன தேர்த்துக்கோங்க, அதுக்கு பிறகு 3 மாதத்தில் உங்களுக்கு ஒரு வேறொரு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ம். ம். உங்களோட ஒரு உரைன்னு நான் பார்த்தேன். செப்டம்பர்ல வந்து ஜனாதிபதிக்கு நீங்க வாக்களிக்கலைன்னு சொன்னால் அவர் ஜனாதிபதி ஆக மாட்டார். ஆனா டிசம்பர்ல அவர் தான் திரும்ப ஜனாதிபதி ஆகுவார் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுங்க.
ஸோ
அது என்ன என்ன கருத்து, என்ன அதுல உள்ள ஆழமான கருத்து?
இல்லை இல்லை நான் இது நான் சொன்ன இல்லை, எனக்கு என்னோட ஒரு ஃப்ரெண்ட் ஒன்று அனுப்பிக்கிறாங்க, ஒரு tamil மீடியாவில் உள்ள இந்த சோஷியல் மீடியாவில் உள்ள ஒரு இது ஒன்று தமிழை சுற்றி நல்ல இது நான் இதை காட்டலாம் உங்களுக்கு, காட்டலாம்.
ம். ஓகே. காட்டலாம். ஓகே.
என்ன சொல்கிறாங்களா, விஷயம் ரொம்ப சீக்ரெட். Ranil உக்கு ஓட்டு போட்டால் செப்டம்பரில் Ranil ஜனாதிபதி, வேற யாருக்கும் மாறி போட்டா அடுத்த டிசம்பரில் Ranil தான் ஜனாதிபதி, அதுதான் நெக்ஸ்ட் இயர்.
ம். ஜனாதிபதி. ஆ.
அதில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கவர்மெண்ட் எலெக்ஷனை யாருக்கும் வெல்லலாம், எலெக்ஷனை வெத்தினால் யார் யாரும் வெல்லத்தான் வரும், இதில் பெரிய ஒரு இது இல்லை.
ம். ம்.
பட் வெத்தினத்துக்கு பிறகு இதை எப்படி கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுற என்றது ஒரு கஷ்டமான விஷயம்.
ஆ.
இனி அதனால தான் நாங்கள் மிச்சம் பேர் சொல்கிறாங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதோட very high likelihood government will fail.
ம்.
இவங்க வந்தாலும் இப்போ ஒப்போசிஷன் லீடர்ஸ் மாறும் இவரும் பேத்துக்கொண்டு அந்த ரிட்டையரிஸ் போனாப்பில் அவங்களுக்கு 3000 5000 ரூபா தாரன்றாங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு போய்த்து 7500 ரூபா 25,000 ரூபா ஆக்குறாங்க.
ம்.
ஸ்கூல் டீச்சர்ஸ்கிட்ட போய்த்து அவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தாரன்றாங்க. ப்ரொஃபஷனல்ஸ்கிட்ட போய்த்து பேய் டேக்ஸ் இல்லாமல் ஆக்குறன்றாங்க. இன்கம் டேக்ஸை 34லேருந்து 24 வரை குறைக்கிறான்றாங்க. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் இன்கம்மை குறைச்சி கொள்கிறோம், எக்ஸ்பென்சஸை கூட்டிக்கொள்கிறோம்.
ம்.
என்ன நடக்கும்? யாராலும் உண்ட சும்மா தாரன்னு சொல்லி சொன்னால் எங்கால இதுக்கு தேவையான சல்லி வாரத்தை அரங்கு அடுக்க எடுக்கணும். அதனால தான் 2022 எங்களுக்கு நடந்தது.
ம்.
திரு கோட்டாபய ராஜபக்ஷ நல்ல எண்ணத்தோடு தான் வேட்டை 15லேருந்து 8க்கு குறைக்காங்க.
ம். ஓ.
ஓ பேய் டேக்ஸை இல்லாமாக்கினாங்க.
ம்.
உரம் சும்மா கொடுத்தாங்க, ஃபர்டிலைசர் சப்சிடியரி. என்ன நடந்துச்சு? கவர்மெண்ட்டில் சல்லி இல்லாம போச்சு.
ம்.
கவர்மெண்ட்டில் சல்லி இல்லாம போனால் டாலர் இல்லாம போச்சு. 2003 ரூபாய்க்கு இந்த டாலர் 370 ரூபாய்க்கு போச்சு.
ம்.
203 ரூபாய்க்கு இருந்த டாலர் 370 ரூபாய்க்கு போச்சு.
எஸ்.
ரிசர்வ் எல்லாம் 7.7 பில்லியன்ல இந்த ரிசர்வ் 20 மில்லியனுக்கு வந்துச்சு. இனி இது ஒரு டெரிபிள் சுச்சுவேஷன். இனி இது திருப்பி திருப்பி மராளம் செய்ய வேணுமா? ஒரு நாங்கள் அந்த டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ம்.
அது ஃபெயிலியர். மறாலும் அதே செய்யணுமா?
புது அரசாங்கம் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஓகே, ஜனாதிபதி இவ்வளவு செஞ்சிருக்காரு இந்த 2 வருஷத்துல, நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்றாங்க, மீட்டெடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளவு பெரிய பெரிய ஒரு போட்டி அவருக்கு வந்திருக்கணும்? அந்த அந்த ஒரு போட்டி வராமலே அவர் வென்றிருக்கணும் இல்லை? அது என்ன, எதுக்காக அந்த போட்டி உருவானது?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. 76 வருஷமாக இலங்கை ஒரு தூரத்துக்கு வந்திருக்குது. ஒன்றுமே செஞ்சில்லைன்னு ஜேவிபி சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போ நான் இன்றைக்கு லாயராகி இந்த லெவலுக்கு வந்து ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிறது வந்து ஃப்ரீ எஜுகேஷனால், நீங்களும் ஃப்ரீ எஜுகேஷனால்.
ஆமாம், அதே தான்.
அதுக்கு யார் சளி கொடுத்தாங்க? கவர்மெண்ட்டால் தான் கொடுத்தாங்க. எங்களோட health indicators are very high, எங்களோட ரோட்ஸ் are good, எங்களோட வெஹிக்கிள்ஸ் வந்திருக்குது. ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லல அது. ஆனால் எங்களோட கம்பேர் பண்ணின்னு இருந்த அடுத்த கண்ட்ரி தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் எங்களை விட்டுட்டு எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ம். சிங்கப்பூர்.
இனி அதனால் மக்களுக்கு ஒரு வெறுப்பொண்டு இருக்குது. அடே, நாங்கள் எதிர்பார்த்த லெவலுக்கு நாடு போய்த்தில்லை, இந்த சிஸ்டத்துக்கு விரோதம் ஒன்று இருக்குது, இல்லைன்னு சொல்லல அது.
ஓ,
இனி ஆனால் ஒன்று இருக்குது, யார் ஜெயவர்தனேபுரம் வந்தவங்க ஒருவரும் ஒரு லாங் இதொண்டு அந்த விஷனோட இதை ரன் பண்ணி இல்லை, லாங் டேர்மை விலங்கெடுத்தவங்க இப்போ ஒரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இனி அதனால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். The tough fight,
அமைச்சராக இருக்கீங்க, நிறைய காலம் இந்த அரசாங்கத்தோடு இருக்கீங்க, கடந்த அரசாங்கத்தோடு இருந்திருக்கீங்க. பொதுவாக tamil முஸ்லீம் மக்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத நீங்கள் அறிஞ்சு வச்சிருக்கீங்களா?
பீஸ்ஃபுல் லைஃப், அவங்களோட ரிலிஜனை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும், அவங்களோட கல்ச்சரை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும், அவங்க லாங்குவேஜை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கணும். I think Thiru Ranil Wickremesinghe அவர் கவர்மெண்ட்டில் அது நடந்திருக்குது. லாஸ்ட் 4 இயர்ஸும் ஈவன் அந்த பிரசிடென்ட் கோட்டாபய ராஜபக்ஷ எந்தவித கலவரம் ஒன்றும் வரல முஸ்லீம்களுக்கோ tamil மக்களுக்கோ ஒன்றுக்கும். சின்ன சின்ன இன்சிடென்ட் நடந்திருக்குது. ஒரே ஒரு இல் ஃபேட்டட் இதுதான் அந்த ஃபோர்ஸ் கிரிமேஷன், ஆக பெரிய ஒரு இந்த உடல் எரிக்கப்பட்டது.
உடல் எரிக்கப்பட்ட சம்பவம்.
அது ஆகவே ஆகவே தேவையில்லாத ஒரு விஷயம் உண்டு. நீ அந்த
அந்த நேரத்தில் பெரிய ஒரு எதிர்ப்பலை இந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் வித்திட்டதுன்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அதிகமான மக்கள் அதுக்கு ஆதரவாக வந்தாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தோட. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்தீங்க. அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை சந்திக்கப்பட்டிருந்தது முஸ்லீம் மக்கள். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஜனாதிபதியோடு மிக நெருக்கமானவர், அவரோடு அதை பற்றி என்ன பேசுனீங்க, என்ன நடந்தது அந்த டைம்?
ஒரு காவில கேபினெட்டில் மட்டும் 5 தொருக்க நான் எடுத்தேன். சரியா எடுத்து பல பல தொருக்க பேசினாங்க. அப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன நடந்துன்னு சொன்னால், நாங்கள் அதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று அப்பாயிண்ட் பண்ணியிருந்தேன். டாக்டர் சன்ன பெரேரா, ப்ரொஃபஸர் மெத்திகா வித்தானகே, 7 பேர் இருந்தாங்க. 7 இல்லை 7 பேர் இருந்தாங்க, அப்புறம் 12 பேர் இருந்தாங்க. நீ அவங்க தான் இந்த ரெக்கமெண்டேஷனோட வந்தாங்க, இந்த இருக்கிற நிலைமையில படிக்கு இதை மாற்றணும் சொல்லி. ஆனால் அந்த டைமில் ஒன்றை மறந்துக்கணும், இப்போ எங்கிட்ட அவங்களுக்கு மறந்துருக்கிறாங்க. 2019 பாஸ்கு அந்த அந்த பிரகாரம் ஒன்று நடந்துச்சு.
ஈஸ்டர்.
இனி அதுக்கு அந்த டைமில் முஸ்லீம்களுக்கு விரோதமாக போகிறது ஒரு ஃபேஷன். டாக்டர்ஸும் விரோதம் எங்களோட. கோர்ட்ஸுக்கு போனால் கோர்ட்ஸாலையும் தரமாட்டான். அதே நேரத்தில் கார்டினலும் இதுக்கு விரோதமாக வினோதப்படுத்தான். எங்களோட அந்த அவங்க அந்த நாங்கள் அந்த கமிட்டியில் 8 பேரை போய் மீட் பண்ணோம் நாங்கள் எங்களோட எம்பி மாதிரி எல்லாம். அவர் சொன்னார், நீங்கள் இப்படி கேட்டதுக்கு எங்களுக்கு கார்டினல் லெட்டர் எழுதிக்கிறாங்க, இதை கொடுக்க நீங்கள் கொடுக்காம இந்த நல்ல மனுஷன் சொல்லி. நீ அந்த மாதிரி அந்த டைமில் இந்த சூழ்நிலை மிச்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அதனால தான் நான் அதே எந்த டைமும் நான் tamil மக்கள்கிட்ட முஸ்லீம் மக்கள்கிட்ட சொல்கிறேன், எந்த டைமும் நீங்கள் போயிட்டு எல்லாரும் ஒரு பக்கத்துக்கு சேர்ந்து கொள்ளப்படாது. அப்போ அந்த ஜாதிக்கு விரோதமான ஒரு இதொண்டு அடுத்த பக்கத்தால் வரும். இப்போ நான் என்ன செய்கிறது? நான் ஒரு எனக்கு நான் என்னோட எல்லாரும் நான் சொல்கிறத கேட்டு முஸ்லீம்கள் ஓட் பண்ணவும் இல்லை.
ம் ம்
நான் ஒரு நேஷனலிஸ்ட் எம்பி, அவள் இருந்து கொண்டு தான் நான் ஃபைட் பண்ணேன். கார்டினல் எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்க வேணாம். ஏன் அவரோட எனக்கு பர்சனலாக இருக்கிறார். முஸ்லீம் மனுஷருக்காக கதைக்குன்னு ஆகணும், இந்த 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 உடல்களை வானமான ஒரு புடிஷ் மங்கொண்டு மெடில்லே பச்சாசி சொல்லி எனக்கு விரோதமாக நான் என்ன ஒரு டெரரிஸ்ட்னு சொன்னால் இந்த உடலுக்கு விரோதமாக நான் குரல் கொடுத்தேன்னு சொல்லி என் கண்டிக்கும் அந்த டைம் அவர் நான் அல் ஜசீராக்கு குரல் கொடுத்தேன்னு சொல்லி எனக்கு கோர்ட்ஸுக்கு போய்த்து அவருக்கு விரோதமாக வழக்கு போவோம் ஆயிடுச்சு.
ம். ஓ ஓ.
நீ அந்த நிலைமையில தான் நாங்கள் உள்ளால ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி பண்ணி முள்ள முள்ள மாற்றி அதுக்கு பிறகு ஒரு வேறொரு கமிட்டியோண்ட போட்டு சின்ன கமிட்டியை இந்த கமிட்டியை சரிவாரிலேருந்து வழங்கினதுக்கு பிறகு நாங்கள் அதேங்கான ஒரு பெரிய ஒரு கமிட்டியை கேபினட்டால் எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒன்று போட்டு அவங்க இந்த ரெக்கமெண்டேஷனை வந்து அப்போ இம்ரான் கான் இலங்கைக்கு வந்த நேரம் நான் அவரோட மினிஸ்டரின் அட்டெண்டன்ஸாக இருந்து அவரோட கதைச்சி அவரையும் போட்டு பேசி அவரால் இல்லை அது வரச்செல்லைக்கு எல்லாம் சமைச்சு வெஞ்சிருந்துச்சு.
அவரால் தான் இது வந்து ஓரளவுக்கு.
இனி அவரால் வந்து இன்னும் ஒரு புஷனை கொடுத்து ஃபைனலாக இது ரிசால்வ் ஆயிடுச்சு. இனி அதுதான் தலையால் செய்யணும். நீங்கள் ஒப்போசிஷனில் மட்டும் இருந்துக்கணும்னா உங்களுக்கு வேணும் இது நடக்காமல் இருக்கணும், இன்னும் இன்னும் சுடணும், அப்போ தான் உங்களுக்கு ஓட் கூட கிடைக்கும். ஏண்ட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எப்படி சார் இந்த ப்ராப்ளத்துக்கு ரிசால்வ் ஆகணும்.
ம் ம்
அந்த டைம் இனி நான் ரெண்டு துறக்கா இதுக்கு ரிசைனாக இருக்குன்னு யோசித்தேன். ஆனால் ஜமித்துல் உலமா முக்கம் எனக்கு மிச்சம் அந்த உதவி செய்கிற அந்த அட்வைஸ் பண்ணுற பல பேரும் சொன்னாங்க அப்படி செய்யக்கூடாது, எந்த கவர்மெண்ட்லேயும் எந்த சுச்சுவேஷன்லையும் காரியம் இல்லை, representation from all community is important, அதனால் நீங்கள் இருக்கணும். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்
tamil ரெப்ரசன்டேஷன்ஸும் இருக்கணும், முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். அப்படி இல்லாட்டி கேபினெட்டில் பேசுகிறதுக்கார ஒருத்தரும் இல்லை.
ம் ம்
உங்களுக்கு கதை பேசுகிறாங்க, வெளியிலேருந்து எப்படி இதுவும் பேச தான் செய்வாங்க.
ம்.
டாக்டர் பதிக்கும் பேசினாங்க. இன்றைக்கு அவர் ஒரு எங்கிற முஸ்லீம் சமுதாயம் அவுளியா மாதிரி காட்டுறாரு. ஆனால் கவர்மெண்ட் இருக்க செல்லைக்கு அவரோட குறைய மட்டும்தான் பேசினார். கொஞ்ச நாள் போனதுக்கு பிறகு உலகம் நாங்கள் செஞ்ச வேலை என்னன்னு சொல்லி.
புதுசாக வந்து ஒரு அரசாங்கம் மாறினா நாட்டில் என்ன தேவையில்லாத விஷயங்கள் மக்களுக்கு சுமத்தப்படும்னு நினைக்கிறீங்க? ஒரு இப்போ இருக்கிற சிஸ்டம் கொஞ்சம் மாறிட்டுன்னு வைங்க, என்ன ஆகும்?
கொஞ்சம் டேஞ்சர் ஒன்று இருக்குது. என்ன பண்ணி சொன்னால், இப்போ நான் நேரத்தோடு சொன்ன மாதிரி, அப்போ இந்த சல்லி எங்கால எடுக்க போறீங்க?
அவங்களால செய்ய முடியுமா நாட்டை? எனக்கு அது அந்த அந்த தெளிவு வந்து மக்களுக்கு வேணும். இப்போ ஜேவிபி இருக்காங்க, எஸ்ஏபி இருக்காங்க, இவங்களால நாட்டை செய்ய முடியுமா?
அதுதான்
ஏன் அதை செய்ய முடியாம அவங்களுக்கு?
கட்டாயம் முக்கியமான கொஸ்டின். திரு கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு 69 லட்சம் பேர் ஓட் கொடுத்தாங்க, இல்லாத அளவு.
இது வரைக்கும் இல்லாத அளவு.
அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்? நாங்கள் சொன்னோம், போரே சும்மா தாரோம் கொடுத்தோம். வேட்டை குறைக்கிறோம், 15லேருந்து 8 வரும் காட்டும் குறைச்சோம். பேய் டேக்ஸ் தேவையில்லைன்றோம் குறைச்சோம். அப்போ எங்களுக்கு ஒரு
அந்த ஓட் போட்ட நன்றி கடனுக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
இல்லை, அவங்க எதிர்பார்த்தாங்க அதை வச்சு எக்கனாமியை சர்ச் பண்ணலாம்னு சொல்லி. ஆனால் அவங்க காணில்ல அதில் ஒரு ப்ராப்ளத்தை என்ன நடந்துச்சு? 2 வருஷம் கடைசா செல்லைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 600 பில்லியனாக 3 வருஷத்துக்கும் 2 ட்ரில்லியன் சல்லி இல்லா போச்சு.
ஓ,
2 ட்ரில்லியன் சல்லி இல்லா போச்சு இதால் மட்டும்.
எந்த ஒரு வருமானமும் இல்லாம
அப்போ இல்லாமல் அப்போ அந்த டைமில் டூரிசமும் இல்லா போச்சு கொரோனாவால், ரெமிட்டன்ஸும் வரல சிலோனுக்கு.
கொரோனா டைம்.
அப்போ அப்படியே இப்போ இந்த காலத்தில் இவங்க சொல்கிறாங்க, நான் கண்டேன் சஜித் பிரேமதாஸ் சொல்கிறாரு, 2 வருஷத்துக்கு ஃபேமிலிக்கு 24,000 கொடுக்குறாங்களாம்.
கொடுக்க
அப்போ 5 லட்சம், 5 லட்சத்துக்கு 3,300 3,000 3.5 மில்லியன் ஃபேமிலிஸுக்கு கொடுக்க சொல்லிக்கு எவ்வளோ ஒரு கணக்கு போகும்? எங்கால கொண்டு போகிறாங்க? இப்போ இப்போ எரான் விக்ரமரத்ன சொல்கிறார், சிலோனுக்கு எல்லா டீச்சர்ஸ்மாருக்கும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாங்களாம்.
35 லட்சம்.
இனி எப்படி கொடுக்க போகிறாங்க? வேட்டை குறைக்கிறாங்களாம், பேய் டேக்ஸை குறைக்கிறாங்களா, இன்கம் டேக்ஸை குறைக்கிறாங்களா. அப்போ இனவிட்டபிள் கான்சிக்வன்சஸ் என்ன? 12 மந்த்ஸ் போச்சலி நாங்கள் சேர்த்திருக்கிற சல்லியை கொடுத்து கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்துருவாங்க. 12 மாதம் போச்சல்லைக்கு ஐஎம்எஃப் விட்ரோ பண்ணுவாங்க. ஐஎம்எஃப் சல்லி, ஓ ஆஃப்கோர்ஸ்.
அப்படி வாய்ப்பு இருக்கா? ஐயோ,
இப்போ ஐஎம்எஃப் வந்து பார்ட்டியோடையில ஒர்க் பண்ணுறது, அரசாங்கத்தோட.
அரசாங்கத்தோட.
அரசாங்கமாக நாங்கள் எக்ரி ஆகிருக்கிறோம். அந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்து தான் நாங்கள் கஷ்டம். யார் புரியும் 18% வெட் போடுறதுக்கு கவர்மெண்ட் அன்பாப்புலர் ஆகும். ஆனால் அப்படி செய்யாட்டி ஐஎம்எஃப் விட்ரோ ஆகும். ஐஎம்எஃப் விட்ரோ ஆனால் ருப்பி மறாலும் 400 ரூபாய்க்கு போகும். ருப்பி 400 ரூபாய்க்கு போனால் சும்மாவே எங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங் 35% கூடும். 300 ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணுற சாமனை நாளைக்கு 400 ரூபாய்க்கு இம்போர்ட் பண்ணி கொடுக்க சொல்லிக்கு மூணில் ஒன்றாக ப்ரைஸ் கூட தானே செய்யும். அதே காண கூட போகிறதுக்கு இருக்குது. இனி அதனாலே செய்யலாது, உண்மையாகவே செய்யலாது. ஒரு வருஷமாச்சல்லைக்கு பெரிய ஒரு பாதிப்பு எதிர்பார்க்கறதுக்கு இடம் இருக்குது. இனி அதனால் இந்த சிஸ்டத்தை, இந்த ப்ரோக்ராமை எடுத்துக்கொண்டு போகாட்டி பெரிய ஒரு ப்ராப்ளமாக அது இடம் இருக்கிறது. இது tamil மக்கள், இப்போ நான் tamil ஆடியன்ஸுக்கு பேசுகிற சுற்றி திரு ஜனாதிபதி அவர்கள் உங்களுக்கு நல்லா விளப்பம், அவர் ஒரு இணைவாதி இல்லை, பயமில்லாமல் பேசுவார், பயமில்லாமல் செய்கிறார்.
அவர் 13 இதை நான் கொடுக்கத்தான் செய்கிறேன்.
அது
சிங்கள மக்கள் பயம் இல்லாமல் செய்கிறேன், நான் கொடுக்கத்தான் செய்வேன்.
அது நடக்குமா? அது நிறைய காலமாக பேசப்படுது.
கட்டாயம் நடக்கும். இல்லை, அவர் செஞ்சு இருக்கிறார், கட்டாயம் நடக்கத்தான் செய்யும்.
ம்.
இன்றைக்கு நாங்கள் சுமந்திரன் அவர்கிட்ட சொல்லி உங்களோட ப்ரைவேட் பில்லை கொண்டாங்க, பழைய முறை மாதிரி இந்த மாகாண சபையை வைக்கிறதுக்கு ஒரு தூரத்துக்கு இந்த போலீஸ் பவரையும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பிரியமாக இருக்கிறோம், லேண்ட் பவரையும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பிரியமாக இருக்கும்.
ஓ ஓகே. ஓ
வேற ஒரு கமிஷனோட போட்டு அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு அந்தந்த ஏரியாவில் உள்ள லேண்டை கொடுக்குற மாதிரி இருக்குது. இனி அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மனுஷருக்கு நாங்கள் இன்றைக்கு ஓஎம்பியை ஸ்ட்ரென்த் ஆகிக்கிறோம். 6075 பேரில் 5700 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான சொல்யூஷனை தர சொல்லி உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு ட்ருத் அண்ட் ரிகான்சிலியேஷன் கமிஷன் உண்டு. இவ்வளோ நேரம் பேச்சு மட்டும்தான். நாங்கள் லோ கொண்டு இருக்கிறோம், கமிஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம், இன்டரிம் செக்ரட்டேரியட் எதையாவது செஞ்சிருக்கிறாங்க. அவர் அதை பயம் இல்லாமல் செய்கிறாங்க. இனி இது லாஸ்ட் சான்ஸ் tamil மக்களுக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் கூட. எங்களுக்கு என்ன வேணும்? tamil மக்களும் கண்ணியத்தோட ரெஸ்பெக்டோட ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியில் வாழணும். ஒருத்தரும் செகண்ட் கிளாஸும் இல்லை, ஒருத்தரும் ஃபர்ஸ்ட் கிளாஸும் இல்லை, எல்லாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இலங்கையில் வாழ்கிற மனுஷர் எல்லாரும். நீ அதனால் அதுக்கு கொடுக்க லீடர்ஷிப்பை கொடுக்குற ஒரே ஒரு ஆள் தான் திரு Ranil விக்ரமசிங்க. அவங்க அவர் பயமில்லாமல் அவர் சென்னத்த காரணத்தால் இன்றைக்கு சஜித்துக்கும் அதே செல்லத்துக்கு ஆக இருக்குது. அவர் சென்ன காரணத்தால் அனுரைக்கும் இந்த செயல். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் காண்றீங்க பெரிய ரேஷியல் லைனில் இந்த கேம்பெயின் போகுது இல்லை, நேஷனல் லைனில் தான் போகுது.
ம் ம் போகுது.
இது அதுக்கு காரணம் வந்து அந்த நெரட்டிவை செட் பண்ணி இருக்கிறாங்க பிரசிடென்ட் விக்ரமசிங்க.
அதே ட்ரக்கில் தான் எல்லாரும் போய்கிட்டு.
எல்லாரும் அதே ட்ராக்ல தான் போகிறாங்க. ஏன் அவர் நோத்துக்கு போனார், ஈஸ்ட்டுக்கு போனார், லேண்டை ரிலீஸ் பண்ணார், அஸ்வஸ்தம் கொடுக்க சொல்லிக்க அவங்களுக்கும் கொடுத்தாங்க, உரிமையை கொடுக்க சொல்லிக்க அவங்களுக்கும் கொடுத்தாங்க, ஹாஸ்பிட்டல் சமைச்சாங்க, ரோட்டை சமைச்சாங்க. அதனால் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புறதுக்கும் நாட்டில் உள்ள மக்களுக்கு இடையில ஒத்துமை உண்டாக்குறது.
ஓகே, உங்களுடைய நேரம் கொஞ்சம் தான், வேலை இருக்குது. இன்னொரு தடவை நாம் மீண்டும் ஒரு தடவை சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள், தேர்தல் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், தேர்தல் பிரச்சாரங்கள். அந்த நேரத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
நல்ல. Thank you very much.
நன்றி, இவ்வளோ நேரம் இந்த நேரத்தில் வந்ததுக்கு.
Thank you.
மீண்டும் சந்திப்போம்.
Thank you.